வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12ஆம் வகுப்பு வரலாற்று பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே 12th history அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இருக்கும். அதில் வந்து 3 பாடங்கள் பார்த்து முடிச்சிருக்கோம். 4வது பாடம் இந்த வீடியோவில் பகுதி பகுதியாக பார்க்க போகிறோம். இது வந்து முதல் பகுதி. தலைப்பு என்ன சொல்லுதுன்னா, காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல்னு கொடுத்துருக்காங்க. அப்போது காந்தியை பற்றிய தகவல்கள் தான் அதிகமாக இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எப்படி வந்து அவர் தேசிய தலைவராகிறாரு, எப்படி வந்து மக்களை ஒன்றிணைக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத கற்றல் நோக்கங்களை கொடுத்துருக்காங்க. சம்பரான் இயக்கம், கேதா சத்தியாகிரகம், மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், பிராமணர் அல்லாதோர் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, சுயராஜ்ய கட்சி அதோட செயல்பாடுகள், சைமன் குழு, வட்டமேசை மாநாடு, காந்தி இர்வின் ஒப்பந்தம், அம்பேத்கரும் அரசியலும், இதுதான் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. காந்தியோட முழு பேர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் போர்பந்தரில் பிறக்கிறாரு. 1869 பிறக்கிறாரு. 1915 தான் இந்தியாவுக்கு வராரு. தென்னாப்பிரிக்காவில் இருந்துட்டு இந்தியாவுக்கு வராரு. தென்னாப்பிரிக்காவில் இந்த மாதிரி இனம்வாத அரசு, அவங்க வந்து பர்டிகுலர் இனத்துக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அரசுக்கு எதிராக காந்தியோட போராட்டங்கள் ஒரு சாதனையாக இருந்தது. அதே மாதிரியே நம்மளோட இந்தியாலையும் அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக காந்தியடிகள் உறுதியாக நினச்சார். தென்னாப்பிரிக்காவில் இந்தியர்களுக்காக முன்னர் ஆதரவு திரட்டினது போக காங்கிரஸ் தலைவர்களோட அவருக்கு தொடர்பு இருந்தது. காந்தியடிகளுக்கு இந்திய தலைவர்களோட தொடர்பு அதனால் வந்துச்சு. கோபாலகிருஷ்ண கோகலேயோட செயல்பாடு, அதுக்கப்புறம் அவரோட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவரை தன்னோட அரசியல் குருவாக ஏற்றுக்கிட்டாரு. அப்போ காந்தியோட அரசியல் குரு யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண கோகலே. அவரை தன்னோட அரசியல் குருவாக ஏற்றுக்கிட்டாரு. இந்தியாவை விட்டு 20 ஆண்டுகள் வெளில இருந்துட்டு காந்தி கோகலே சொன்னதுனால அவரோட அறிவுரை ஏற்றுக்கிட்டு இந்தியாவுக்கு வர்றாரு. நாடு முழுக்க ஒரு வருஷத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை நிறுவுறாரு. தன்னாட்சி, ஹோம் ரூல் இயக்கம், இந்த மாதிரி அரசியல் இயக்கத்துலலாம் அவர் பங்கெடுத்துக்கலை. ஸோ இதில் வந்து முக்கியமான பார்த்துருக்கோம். 1869 பிறந்திருக்காருன்னு பார்த்துருக்கோம். அவரோட அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே, அதை பார்த்துருக்கோம். சபர்மதி ஆசிரமம் எங்கே நிறுவப்பட்டதுன்னா அகமதாபாத், அதை வந்து பார்த்துருக்கோம். ஸோ அடுத்தது, தென்னாப்பிரிக்காவில் இருந்தப்போ இனவாத அடிப்படையில் செயல்பட்ட அந்த நாட்டுக்கு அரசுக்கு எதிராக சத்தியம், அதாவது உண்மை, அஹிம்சை, வன்முறையற்ற தன்மை, இந்த மாதிரி அடிப்படையிலான சத்தியாகிரக போராட்டத்தை தான் படிப்படியாக உருவாக்கினார். தீமைக்கும் அநீதிக்கும் எதிராக போராடினாலும் ஒரு சத்தியாகிரகி அவரோட மனதில் அமைதியை நிலைநிறுத்துறோட தவறு செய்தவரை வெறுக்கக்கூடாது.
எதிர்ப்போட பாதையில் ஒரு சத்தியாகிரகிக்கு சிரமங்கள் வந்து வரும், ஆனால் அவரோட நடவடிக்கையில் வெறுப்புக்கெல்லாம் இடம் கிடையாது. இந்த மாதிரிலாம் அவர் நிறைய வந்து சொல்லியிருந்தார். அஹிம்சையும் உண்மையும் தான் தைரியமானவர்கள், அதுக்கப்புறம் அச்சம் இல்லாதவங்களோட ஆயுதங்களாக இருக்கும். அது வந்து கோழையோட ஆயுதம்லாம் கிடையாது. இந்த மாதிரி காந்தி வந்து நிறைய எண்ணங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. காந்தியடிகளோட சத்தியாகிரக சோதனைகள். ஃபஸ்ட்டு சம்பரான் இயக்கம், வருடம் வந்து 1917. சம்பரான் இயக்கம் தான் ஃபஸ்ட்டு 1917. சம்பரானில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கேட்டுக்கிட்டதுனால இந்திய மக்களை ஒன்றிணைக்கிற முதல் முயற்சியை காந்தி மேற்கொள்கிறாரு. அவர் போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க நிலைமை பற்றி விரிவாகவே ஆராய்ச்சி பார்க்குறாரு. பீகாரில் சம்பரான் மாவட்டத்தில் இருந்த கருநீல சாய விவசாயிகள் ஐரோப்பிய வர்த்தகர்களால் பெரிதும் ஏமாற்றப்பட்டாங்க. யார்? இண்டிகோ விவசாயிகளை அந்த ஐரோப்பிய வர்த்தகர்கள் வந்து ஏமாத்துனாங்க. எந்த மாவட்டம்? சம்பரான் மாவட்டத்தில். அவங்கள்ட்ட இருந்த 20ல் 3 பங்கு நிலத்தில் விவசாயிகள் கருநீல சாயத்தை கட்டாயம் விளைவிக்கணும்னு சொன்னாங்க. 20ல் 3 பங்கு கட்டாயம் கருநீல சாயத்தை விளைவிக்கணும்னு சொன்னாங்க. அதையும் வர்த்தகர்கள் என்ன விலைக்கு சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு தான் விற்கணும்னு சொன்னாங்க. இந்த கட்டமைப்பு விவசாயிகளை சுரண்டதோட அவங்க வாழ்க்கையில் வறுமை ஏற்பட்டது. ராஜேந்திர பிரசாத், மஜாருல் ஹக், ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய் இந்த மாதிரி உள்ளூர் தலைவர்களோட காந்தி விரிவாக விசாரணை பண்ணுறாரு. உடனடியாக அந்த மாவட்டத்தை விட்டு பிரிட்டிஷ் வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி அந்த மாவட்டத்தை விட்டு காந்தி வெளியேறணும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் அதிகாரிகள் வந்து உத்தரவு போட்டாங்க. ஆனால் காந்தி வெளில போகல. இந்த உத்தரவு நியாயமற்றது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகத்திட்ட வலியுறுத்தி உத்தரவை மீற போகிறதாகவும் அதனால் என்ன விளைவு வருதோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். காந்தியையும் ஒரு உறுப்பினராக வச்சுக்கிட்டு விசாரணை குழுன்னு அமைச்சாங்க. ஏழை விவசாயிகளோட சிரமங்கள் குறித்து குழுகிட்ட எடுத்துரைச்சார் காந்தி. அந்த அறிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால ஐரோப்பிய வர்த்தகர்களோட கட்டுப்பாட்டில் இருந்த கருநீல சாய விவசாயிகள் வந்து மீட்கப்பட்டாங்க. ஐரோப்பிய வர்த்தகர்கள் படிப்படியாக சம்பரானை விட்டு வெளில போனாங்க. அடுத்து ஆலை தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் மற்றும் அகமதாபாத்தில் காந்தியடிகளின் உண்ணாவிரதம் 1918. ஸோ அகமதாபாத்தில் காந்தியடிகளோட உண்ணாவிரதம் 1918. ஏற்கனவே பார்த்தோம். சம்பரான் இயக்கம் அதுதான் வந்து அவரோட முதல் வெற்றி. அதுக்கப்புறம் விவசாயிகளின் நிலைமையை நெருக்கமாக புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த போராட்டம் ரொம்ப அவர் ஹெல்ப் பண்ணுச்சு. அடுத்தது அகமதாபாத் நகர மையத்தில் பணியாளர்களுக்காக மக்களை ஒன்று திரட்டுற பணி வந்து இருந்துச்சு. யாருக்கு யாருக்கும் பிரச்சனை அப்படின்னா துணி ஆலை அதில் வேலை பார்க்குற பணியாளர்களுக்கும் ஆலை முதலாளிகளுக்கும் பிரச்சனை இருந்தது. காந்தி ரெண்டு தரப்பையுமே சந்தித்து பேசினார். ரொம்ப குறைவான ஊதியம் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கள் சொன்னாங்க. அவங்களோட கோரிக்கைகளை முதலாளிகள் மறுத்ததுனால அடுத்த 35% ஊதிய உயர்வு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி அவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறாரு. வேலை பார்த்தவங்களுக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுங்கன்னு சொல்லிட்டு காந்தி அட்வைஸ் பண்ணுறாரு. 35% ஊதியத்தில் உயர்வும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து மோட்டிவேட் பண்ணதுனால அவங்க உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்குறாங்க. அவர் வந்து உண்ணாவிரத போராட்டம் இவர் காந்தி பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காந்தி உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்குறாரு. தொழிலாளர்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்கிறாங்க. ரெண்டுமே சேர்ந்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க, காந்தி உண்ணாவிரதம் மேற்கொள்கிறாரு. அதனால் அவங்களோட கோரிக்கைகளை ஆலய முதலாளிகள் ஏற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உருவானுச்சு. சரி, ரெண்டாவதும் சக்ஸஸ். இது என்னது? அகமதாபாத் 1900, இதுவும் வந்து 18 தான், 1918 தான். சம்பரான் மட்டும்தான் 17, அகமதாபாத் 1918. அடுத்து கேதா போராட்டம், இதுவும் வந்து 1918. கேதா மாவட்ட விவசாயிகள் பருவமழை இல்லாததுனால சிரமத்தை சந்திச்சாங்க. 1918 நில வருவாய் வசூலை ரத்து செய்யுமாறு காலனி ஆட்சி நிர்வாகத்திட்ட அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அரசோட பஞ்சகால விதி அது என்ன சொல்லுதுன்னா, பயிர் சாகுபடி சராசரியாக 25% குறைவாக இருந்தால் அந்த பயிர் போடுறவங்க முழு நிலவரி ரத்துக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பயிர் சாகுபடி சராசரியாக 25% குறைவாக இருந்துச்சுன்னா பயிர் போடுறவங்க முழு நிலவரி ரத்துக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சகால விதியில் இருந்தது. ஆனால் நிர்வாகத்தினர் வந்து இந்த மாதிரி விதியை அமல்படுத்த மறுத்துட்டாங்க. முழுமையாக பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏற்கனவே வந்து பிளேக் நோய் வந்துச்சு. அதிகமாக விலையேற்றம்னாலையும் பஞ்சத்தினாலையும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்து காந்தியடிகளை வந்து நாடி போகிறாங்க. காந்தியடிகள் எதில் உறுப்பினராக இருந்தாருன்னா இந்திய பணியாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருந்தார். அந்த சங்கத்துக்கிட்ட டைரெக்டாக போயிட்டு அவங்க உதவி கேட்குறாங்க. அதில் காந்தி உறுப்பினராக இருந்திருக்காரு. ஏழை விவசாயிகள் சார்பாக விதல்பாய் பட்டேலோடு இணைந்து தலையிட்ட காந்தியடிகள் பணம் செலுத்துறதை நிறுத்திட்டு இந்த மாதிரி பழிவாங்குற நடவடிக்கையை எதிர்த்து சாகுமறை போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தினார். இளம் வழக்கறிஞர் யாரை சொல்கிறாங்க? வல்லபாய் பட்டேல், இந்துலால் நாயக் இவங்களும் காந்தியடிகளை இந்த இயக்கத்தில் இணைஞ்சு விவசாயிகளை உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பயிரை எடுத்துக்கிறது, போராட்டம் நடத்துகிறவங்களோட சொத்துகளையும் கால்நடைகளையும் சொந்தமாக்கிக்கிறது, சில நேரங்களை அதில் ஏலத்தில் விடுறது, இந்த மாதிரி அரசும் அடக்குமுறைகளை பண்ணாங்க.
எந்த விவசாயியால் பணம் செலுத்த முடியுதோ அவங்கள்ட்டேருந்து மட்டும்தான் வருவாயை வசூல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு நிர்வாகத்தினர் அறிவுறுத்தல்களை வெளியிட்டாங்க. இதனால் காந்தி போராட்டத்தை சரி திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. காந்தியடிகள் தலைமையில் நடந்த இந்த 3 போராட்டங்களும் இந்திய நாடு எங்கிருக்கிறது அப்படிங்கிற உணர்வை அவருக்கு கொடுக்குற விதமாக இருந்துச்சு. ஏழை விவசாயிகள், இந்தியாவோட மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய அனைத்து வகுப்புகள், சாதிகளை சேர்ந்த தொழிலாளர்களோட நலன்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த போராட்டங்கள் வாயிலாக காந்தியடிகள் ஆதரவு திரட்டுறாரு. பல்வேறு சாதி பிரதேசங்கள், மதங்கள் இதெல்லாம் சேர்ந்த இந்தியர்களுக்கு நலப்பணிகளில் பயிற்சி கொடுக்கறதுக்காக இந்திய பணியாளர் சங்கத்தை கோபாலகிருஷ்ண கோகலே 1905 நிறுவுறாரு. ஸோ இந்திய பணியாளர் சங்கம் இங்கே தான் போயிட்டு நம்ம ஆதரவு கேட்டாங்கன்னு பார்த்தோம். அது நிறுவனது யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே 1905 நிறுவுறாரு. சரி, ஓகே. இதில் ஏன் காந்தி வந்து உறுப்பினராக இருக்காருன்னா, காந்தி அரசியல் குருவாக அந்த கோகலேவை தான் ஏற்றுக்கிட்டார். அதனால தான் இந்த இந்திய பணியாளர் சங்கத்தில் அவரும் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காரு. பின்தங்கிய ஊரக பழங்குடியின மக்களோட மேம்பாட்டுக்காக அதை அர்ப்பணிச்சுக்கிட்ட முதலாவது மதசார்பற்ற அமைப்புன்னு சொல்லலாம். நிவாரண பணிகள் செஞ்சாங்க, எஜுகேஷன் கொடுத்தாங்க, உறுப்பினர்களை வந்து அவங்கள அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுத்தினாங்க. 5 ஆண்டு காலத்துக்கு பயிற்சி பெற வேண்டிய உறுப்பினர்கள் குறைவான சம்பளத்திற்கு பணியாற்ற ஒப்புக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுச்சு. இந்த அமைப்போட தலைமையகம் வந்து மகாராஷ்டிராவில் பூனாவிலையும், சென்னை, மதராஸ், மும்பை, பம்பாய், அலகாபாத், அதுக்கப்புறம் நாக்பூர்லேயும் முக்கியமான கிளைகள் இருந்தது. தலைமையகம் பூனாவில் இருந்திருக்கு, சென்னை, மும்பை, அலகாபாத், நாக்பூரில் கிளைகள் இருந்திருக்கு. அடுத்தது மாண்டேகு செம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தங்கள். ஸோ இந்தியாவுக்கான பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் யார்? எட்வின் மாண்டேகு. அதுக்கப்புறம் அரச பிரதிநிதி வைஸ்ராயின்னு சொல்கிறாங்க செம்ஸ்ஃபோர்டு. இவங்க 2 பேரும் இந்தியாவுக்கான அரசியல் சாசன மாற்றங்களை சொன்னாங்க. அதுதான் பின்னாடி 1919ஓட இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. இதை மாண்டேகு செம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தம், இதை வந்து 1919 இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. மாகாண சட்டப்பேரவைகளை பெரும்பான்மையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடன் விரிவுபடுத்த இந்த சட்டம் வகை செய்தது. மாகாண சட்டப்பேரவை இருக்குன்னா அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி விரிவுபடுத்துறதுக்கு இந்த சட்டம் ஒரு வகை செஞ்சு கொடுத்தது. இரட்டை ஆட்சியின் கீழே மாகாண அரசுகளுக்கு நிர்வாகத்தில் அதிகமான பங்கு கொடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழே சட்டம் ஒழுங்கு, நிதி இந்த மாதிரி முக்கியமான துறைகள் ஆங்கிலேயர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அவங்க எல்லாருமே ஆளுநரோட நேரடி கட்டுப்பாட்டு கீழே வந்தாங்க.
சுகாதாரம், கல்வி, உள்ளாட்சி இந்த மாதிரி மற்ற துறைகள் இந்திய பிரதிநிதிகளுக்கு மாற்றப்பட்டுச்சு. இந்த மாற்றப்பட்ட துறைகளுக்கு பொறுப்பேற்ற அமைச்சர்கள் சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவங்களாக இருந்தாங்க. ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டவங்க சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவங்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு அதிகாரங்கள் கீழே அந்தந்த மாகாணங்களோட ஆளுநர்கள் அமைச்சர்களை அதிகாரம் செய்ய முடியும். அதனால் இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரியதாக இருந்துச்சு. மத்திய சட்டப்பேரவை குறித்து விவரிக்கும் சட்ட அம்சம் இரண்டு அவைகளுடன் இரட்டை அடுக்கு சட்டப்பேரவை மற்றும் மேலவையை உருவாக்குனுச்சு. ரெண்டாக பிரித்தாங்க. முக்கியமான துறைகள் எல்லாமே ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் இருந்தது. அதாவது சட்டம் ஒழுங்கு, நீதி இதெல்லாம் வந்து ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டில் இருந்தது. சுகாதாரம், கல்வி, உள்ளாட்சி இதெல்லாம் இந்திய பிரதிநிதிகளோட கட்டுப்பாட்டில் இருந்தது. இவங்க வந்து இந்த துறைகளை சார்ந்தவங்க அரசுக்கு வந்து கட்டுப்பட்டவங்க கிடையாது. ஆனால் மற்ற துறைகளை சார்ந்த இந்திய பிரதிநிதிகளை வந்து சட்டப்பேரவைகளுக்கு கடமைப்பட்டவங்களாக இருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சிருந்தாங்க. மத்திய சட்டப்பேரவையில் இருந்த 144 மொத்த உறுப்பினர்களில் 41 உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். மாநிலங்களவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்ட மேலவையில் மொத்தம் இருந்த 60 உறுப்பினர்களில் 26 நபர்கள் நியமன உறுப்பினர்களாக இருந்தாங்க. ஸோ 144இல் 41 உறுப்பினர்கள் மத்திய சட்டப்பேரவையில் நியமனம் செய்யப்படும் சொன்னாங்க. மாநிலங்களவைன்னு சொல்லப்படுற மேலவையில் மொத்தம் 60 பேரில் 26 நபர்கள் வந்து நியமன உறுப்பினர்களாக தான் இருந்தாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா இல்லை. கவர்னர் ஜெனரல் அவரோட நிர்வாக கவுன்சில் மேலே இரண்டு அவைகளுக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் மாகாண அரசுகள் மீது மத்திய அரசுக்கு முழு கட்டுப்பாடு இருந்தது. இதோட விளைவாக ஐரோப்பிய இல்லைன்னா ஆங்கில அதிகாரியோட கைகளில் தான் அதிகாரம் கொண்டு போய் சேர்ந்தது. வாக்களிக்கிற உரிமையும் தொடர்ந்து கட்டுப்பாடுகள் இருந்துக்கிட்டே இருந்தது. பிரிட்டனோட போர் முயற்சிகளுக்கு இந்தியாவை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதனால இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த திட்டம் 1918 வந்தப்போ இந்தியா முழுக்கமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. 1918 ஆகஸ்ட் மாதம் பம்பாயில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸோட சிறப்பு அமர்வில் இந்த திட்டம் பற்றி விவாதிச்சாங்க. இந்த திட்டம் ஏமாற்றத்தையும் அதிருப்தியும் கொடுக்கறதா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் சொன்னாங்க. பொது கருத்தை உருவாக்குறதுல அவங்க வழக்கமாக ஃபாலோ பண்ண ஆசை காட்டி மோசம் செய்கிற கொள்கையை காலனி ஆதிக்க அரசு ஃபாலோ பண்ணுச்சு. சுரேந்திரநாத் பானர்ஜி தலைமையில் இந்த குழு பெரும்பான்மையான கருத்தை எதிர்த்ததோடு இந்திய லிபரல் கூட்டமைப்பு என்ற பெயரில் அவங்களோட சொந்த கட்சியை தொடங்குறதுக்கு காங்கிரஸுக்கு வழியமைச்சது. அடுத்து பிராமணர் அல்லாதோர் இயக்கம். பல்வேறு அடுக்குகள் இருக்கக்கூடிய இந்திய சமூகமும் அதில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளும் உயர் வகுப்பு ஆளுமையை கேள்வி கேட்கிற சாதி அமைப்புகள் இயக்கங்கள் தொடங்கப்பட ஒரு காரணமாக இருந்துச்சு.
இந்தியாவோட கிழக்கு பகுதியில் தொடங்கப்பட்ட, ஸோ வங்காளத்துலேயும் இந்தியாவோட கிழக்கு பகுதியில் தொடங்கப்பட்ட நாமசூத்ரா இயக்கம், இந்தியாவோட வடமேற்கு பகுதியில் தொடங்கப்பட்ட ஆதி தர்மா இயக்கம், வடமேற்கு பகுதியில் தொடங்கப்பட்ட ஆதி தர்மா இயக்கம், மேற்கு இந்தியாவில் சத்திய சோதக் இயக்கம், தென்னிந்தியாவில் திராவிட இயக்கங்கள் இந்த நூற்றாண்டோட திருப்பத்தில் அவங்களோட குரல்களை எழுப்புனுச்சு. ஏன் அப்படின்னா பிராமணர்கள் அவங்களோட இதுதான் அதிகமாக இருந்துச்சு. அவங்களுக்கு எதிராக அந்தந்த ஒரு இந்தியாவில் நான்கு பக்கங்களிலும் இந்த மாதிரி இயக்கங்கள் வந்து உருவானுச்சு. பிராமணர் அல்லாத தலைவர்களால் நடத்தப்பட்ட இந்த இயக்கங்கள் பிராமணர்களையும் மற்றும் இதர உயர் வகுப்பினரோட அவங்க மட்டும் இப்படி மேன்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. 1972 ஜோதிராவ் பூலேயோட புத்தகம் குலாம்கிரி அப்படிங்கிற தலைப்பில் முதல்ல வெளிவந்துச்சு. 1872 ஜோதிராவ் பூலேயோட புத்தகம் குலாம்கிரி அப்படிங்கிற தலைப்பில் முதல்ல வெளிவந்துச்சு. அவரோட அமைப்பு சத்தியசோதக் சமாஜ். பிராமணியத்தோட கொடுங்கோல், சுருண்டல் இதிலெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட சாதியினரை விடுவிக்கிறதுக்கான அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுனுச்சு. அடுத்து என்ன சொல்கிறாங்க, காலனி அரசாங்கம் 10 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கைகளை வெளியிட தொடங்குனுச்சு. அந்த அறிக்கைகளை சாதிகள் வகைப்படுத்தப்பட்டது. உள்ளூர் பொது கருத்தினால அங்கீகரிக்கப்பட்ட சமூக முன்னுரிமையின் அடிப்படையில் சாதிகளை வகைப்படுத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து குறிப்பிட்டப்போ சாதிகளுக்கு இடையான மோதல் வந்து அதிகமானுச்சு. பிராமணர் அல்லாத இயக்கங்கள்லேருந்து ரெண்டு போக்கு வெளியானுச்சு. கீழ்நிலை சாதிகளுக்கு சமஸ்கிருதத்தை சொல்லிக் கொடுக்கிறது, இன்னொன்று அந்த காலகட்டத்தில் தீவிரமாக இருந்த ஏழைகளுக்கு ஆதரவாகவோ இல்லைனா முற்போக்கு தொழிலாளர் மற்றும் விவசாயிகளுக்கு ஆதரவான இயக்கங்கள் அதெல்லாம் வந்து செயல்பட்டுச்சு. வடக்கு மற்றும் கிழக்கு சாதி இயக்கங்கள் பெரும்பாலும் சமஸ்கிருதம் சார்ந்தும், மேற்கத்திய மற்றும் தெற்கத்திய இயக்கங்கள் பிளவுபட்டு அப்போது வளர்ந்து வந்த தேசியவாதம் மற்றும் திராவிட இடதுசாரி இயக்கங்களை சேர்த்து கொண்டன. ஏற்கனவே பார்த்தது தான். இந்தியா முழுக்க எப்படி இந்த மாதிரி இயக்கங்கள் வந்து மாறுபட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நம்ம பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பிராமணர்களோட அந்த ஆதிக்கத்துக்கு அதிகமான காரணம் என்னென்னா, அவங்க வந்து மக்கள் தொகையில் 3.2% தான் இருக்காங்க. ஆனால் அவங்களில் 72% பேர் பட்டதாரியாக இருக்காங்க. இதுதான் அவங்களோட அந்த தெற்கில் நம்ம சைடில் அதுக்கான காரணம் வந்து அவங்க படித்தவங்களாக இருந்தது தான் ஒரு காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிராமணர் அல்லாதவங்களை சாதிகளை சேர்ந்த படித்த வர்த்தக சமூக உறுப்பினர்கள் சவால்களை அவங்க ஸ்டார்டிங்கில் சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. 1916 இறுதியில் பிராமணர் அல்லாதோர் உருவாக்கின அறிக்கையில் இதெல்லாம் வந்து தெளிவாக எடுத்து சொன்னாங்க. என்னென்ன அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க.
முக்கியமானதை பார்க்கலாம். தீவிரமான தலித் பகுஜன் இயக்கம் அம்பேத்கர் தலைமையிலையும், சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் ஈவே ராமசாமி தலைமையிலையும் உருவாகுனுச்சு. இந்த இதுதான் சமூக நீதி குறித்து இந்த ரெண்டு பகுதிகளிலுமே செயல்பட்டுச்சு. ஸோ இதுதான் வந்து இதில் இருக்க பாயிண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் மீதம் இருக்கிற எல்லாமே பார்த்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணும் திரும்ப திரும்ப வீடியோ போடுறதுக்கு. நன்றி.